ப்ரோ வாங்க வணக்கம். போ கீர்த்தி அப்படிங்கிறாங்க சதீஷ் ப்ரோ. எம்கே ப்ரோ நம்ம ஹோட்டல் எப்படி போகுதுன்னு கேட்குறாங்க நந்தகுமார் ப்ரோ. எம்கே ஹாய் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ். நந்தகுமார் ப்ரோக்கு ஹெவி ஃபீவர் வந்தாலும் வாய் குறையாது. ஃப்ரெஞ்ச் பேரில் வச்சிருக்கேன். பாண்டிச்சேரியில் அப்படித்தான் நேம் வைப்போம். ஆ ஆ ஹாய் ஹோட்டல் ஓனர் அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. சதீஷ் ப்ரோ நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். சோனோ ரோஸ் என் நம்பர் எதுக்கு உங்களுக்கு? எம்கே ஹோட்டல் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஹோட்டல் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுதா இல்லை ஹோட்டலில் ஒர்க் பண்ணுற எல்லாரும் சேஞ்ச் ஆகுறாங்களா? லைக் போட்டேன். Thank you RKB walks. வணக்கம், welcome to our channel madam. வாழ்த்துக்கள். விஜயபாரதி பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ரோஸ் உன் நம்பர் அனுப்பு. ஹாய் கீர்த்தி சிஸ். ஹாய் கலையக்கா வணக்கம். ஹலோ வணக்கம் கீர்த்தி. நானும் ஒரு ஹோட்டல் வைப்போம் அப்படிங்கிறாங்க. கீர்த்தி சிஸ்டர் தான் எங்கள் ஹோட்டலில் இருக்கிறாங்களே, அப்புறம் எப்படி நீங்கள் வைப்பீங்க? நேத்தே நாங்கள் கீர்த்தி சிஸ்டர்லையும் எங்கள் ஹோட்டலில் ஆட் பண்ணிட்டோம். அவங்களுக்கு பொறுப்பும் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? சூப்பர் ஓனர் அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. எம்ப்ளாயீஸ் எல்லாம் தான் மாற்றணும் போல. எம்ப்ளாயீஸையும் மாற்றணுமா? சரி மாற்றிக்கோங்க, நாங்கள் வேற ஹோட்டலில் போய் வேலை பார்த்துக்குவோம். ஒன்றும் MK bro. My son hi. ஹாய்ங்க. பாப்பா நீங்க எந்த ஊரிலிருந்து பேசுகிறீர்கள்? தூத்துக்குடியிலிருந்து அஜய். வணக்கம் அஜய் ப்ரோ. நான் ஈரோடு ப்ரோ. யாருக்கும் பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருக்கீங்க. ஆ ஆ ஃபர்ஸ்ட் ஓனர் பொறுப்பு இருந்தா தானே எல்லாரும் இருக்கும். கீர்த்திக்கு என்ன பொறுப்பு? கீர்த்தி சிஸ்டருக்கு பெரிய பொறுப்பெல்லாம் இல்லை, சின்ன பொறுப்பு தான். எனக்கும் தான், எல்லாத்துக்கும் தான். நந்தகுமார் ப்ரோ மட்டும் கல்லாப்பட்டியில உட்காந்துக்குவாராமா. தருதல நாளைங்க வேர்ட் கமெண்ட்ஸ் போடாதீங்க. ஐயோ நான் அந்த ஹோட்டல் பக்கமே வரமாட்டேன்க்கா. ஓடிடலாம் எம்கே ப்ரோ, நம்ம தனியா ஹோட்டல் ஆரம்பிச்சுக்கலாம் எம்கே ப்ரோ. ஐயய்யா பேட் கமெண்ட்ஸ் நிறைய வருதா என்ன? காலையில இருந்து நினைச்சு செஞ்ச சாம்பார் தான் சேல் ஆகிருக்கு. முடிஞ்சிருந்த செஞ்சல யாரு வைக்கிறது? கீர்த்தி எப்படி வாய் பேசுறான்னு பாரு அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா. Okay MK bro. Nandakumar ப்ரோவை கலட்டி விட்டுறலாம். அவங்க மட்டும் தனியாக ஹோட்டலை மேனேஜ் பண்ணட்டும். நம்ம ரொம்ப அடிமையாக வச்சுருக்காங்க. அந்த ஓனர் வேண்டாம், நம்ம வேற ஓனர் போய் சேர்ந்துக்கலாம் ஹோட்டலுக்கு. கீர்த்தி சிஸ் நீங்களும் வந்துருங்க அந்த ஹோட்டலுக்கு. ஆமாக்கா, எஸ்எம்கே ப்ரோ ஓடிடலாம். எல்லா ஓனரும் அப்படித்தான் இருப்பாங்க. இல்லையே உங்களை மாதிரி அடிமையெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. நாங்கள் செய்கிற வேலைக்கு எங்களுக்கு சேர்த்து சேலரி தருவாங்க. நீங்கள் ஒன்றும் கிடையாது.
நோ கீர்த்தி வரமாட்டா உங்கள் ஹோட்டலுக்கு. இல்லையே வருவாங்க. ஏன் வரமாட்டாங்க எங்கள் ஹோட்டலுக்கு? கீர்த்தி சிஸ் வராமலா? வாய் திறந்து
அம்மா கொஞ்சம் தாங்கிக்காங்க.
வாயை திறந்தா கலீஜா வரும் சதீஷ் ப்ரோ. சேல்ரி தான் தருவாங்க, சேர்த்தெல்லாம் தரமாட்டாங்க. சேர்த்து தருவாங்க. உங்களை மாதிரிலாம் கஞ்சம் பட மாட்டாங்க. ஓகே சதீஷ் ப்ரோ. கீர்த்தி நீ சொந்த வருவ. கீர்த்தி நான் சொன்னாதான் வருவா. என்ன சதீஷ் ப்ரோ புதிர் போடுறீங்களே? வளையலாமா? எடுத்துக்கோ. எடுத்துக்கோ, எடுத்துக்கோடா, கழட்டிக்கோடா, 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 அப்படி கழட்டிக்கோடா. நான் போவேன் அந்த ஹோட்டலுக்கு சதீஷ் ப்ரோ, நீங்கள் சொன்னாதான் போவேன் இல்லை அப்படிங்கிறாங்க. பாப்பாவுக்கு இருமல் எப்படி இருக்கு இப்போ அக்கா? பரவாயில்ல எம்கே ப்ரோ, கொஞ்சம் பரவாயில்ல. நைட்டு தான் வந்துடும் எம்கே ப்ரோ, குறைஞ்சா சரி.